सबसे अलग सबसे अच्छी दिन ख्याल बस हमसे मस्ती सीधा पप्पी तेरे आंसू पर சேனல் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் ட்ரெண்டிங்கான ஒரு சில வீடியோக்களுடைய ட்ரோல் தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் என்ன நான் கேட்குறேன் கோயிலில் குருக்களாக இருக்கீங்க

பண்ணையில் ஒரு திமிரு ஒரு ஆகாரம் கேள்வி சொல்றா கேட்குற கேள்வி பல் சொல்றா ஒரு கோயில் நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறது என்ன கோயிலில் குருகுல இருக்குது ஆ டிப்பார்ட்மெண்ட்டு மலை பூரா கோபமாக இருக்கேன் நான் ஓ ஓ நாங்கள் வேணுணா ஒரு அஞ்சு பேர் ஒன்றா தற்கொலை பண்ணிக்கிட்டங்களேன் என்ன கொடும்ப சிரமது டாக்டரேசின் ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே விஷயம்னு தெரியாதவன் கப்புனு பார்த்தானா கையில சாவி தூக்கி விடுத்துருவான் காகாவலி மாதிரி இருக்குது அதுவும் அந்த காகாவளி மலராட பாட்டுல நீங்க என்ன பாடுபடுத்தி வச்சீங்க அதை வேற ஞாபக பிரச்சனை கொஞ்சம் நேரவே பண்ணுங்க பாக்கு பாட்டு பாடுங்க ஆஹ் மனசுக்குள்ள பாடுங்க அவங்க பண்ணலையா அழகு மலராடு அப்படின்னு எங்கள் கூட சீலம்பொலியும் புலம்புவதை கே அழகு மலரா குளிர் வாடகை அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா

என்னடி வாய்ஸ் ஆமா கோ வந்துருச்சு ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் பாரு பாரு பாஸ்கரா போய் ஆடுதுன்னு வந்து வந்து போடா போடா எங்கே போறே எங்கே போறே எங்கே போறே எங்கே போறே சாபடை போ சாபடை வர முடியல இடு இடு சாத்து சாதோ வந்துட்டேன்னா நான் போறேன் போனா சாபோ ஏ போ நீங்க சாத்து நீங்க போடு போ இந்த சாட போ அதோடா சவுண்ட் மெதுவா போடு டைட் அடிக்குல ஏன்டா சத்தம் அதுக்குள்ள ஒரு திங்கிப் போற வலிக்குது போடா வந்து பிரச கொடுத்து நான் வீடியோ போறதுக்கு போறேன் அள்ளி உட்கார்ந்து அசிங்கா பண்றே இன்செல் பண்றே நான் போன் ஹியர் ஆத்தி தரக்கிறேன் நீ போட்ல நீங்க ஹியர் நான் போன் ஹியர்டாடா يعني ஸ்டாப் ஆதி தரவாடி போ ஆதி தரவாடி